ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி மேலே வந்து குழந்தை ஒன் பாத்ரூம் போயிருது. அங்கே இருக்கிறவங்கலாம் சொல்கிறாங்க பொன்னிக்கு சீக்கிரமாகவே குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு. சக்தியும் பொன்னியும் சந்தோஷப்படுறாங்க. பொன்னி வந்து நினச்சி பார்க்குறாங்க, சக்திக்கோ பொன்னிக்கோ குழந்தை பிறந்தமே அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற மாதிரி. பொன்னியும் சக்தியும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. பொன்னி வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. பிரீத்தி வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி புரோக்கர் வந்தாங்க, நான் இங்கே இருந்தால் எனக்கு கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. சக்தி கூட அவ்வளோ திங்க் பண்ணியிருக்க மாட்டா, பொன்னி தான் சக்தியை திங்க் பண்ண வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். சக்தி ஏன் என்ன போ சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, பொன்னி தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினா அதை எப்படியாவது நீ ப்ரூவ் பண்ணி பொன்னியை வீட்டை விட்டு அனுப்புமா அப்படின்னு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து சொல்கிறாங்க, என்னோட இடத்துல வந்துட்டு என்னையே அவன் நக்கல் பண்ணுறாப்பா, அவளை சும்மா விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. சக்தி வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பிளேஸ்க்கு கார்த்திக் வராரு. இன்னைக்கு தாண்டா உங்க கல்யாண நாள், மாலை மாற்றிக்கும் போது பொன்னிக்கு ப்ரொபோஸ் பண்ணி நீ அவங்க கையை பிடிச்சாலே அவங்க ஃப்ளாட் ஆயிடுவாங்க, அவங்க கண்டிப்பாக உன்னை ஏற்றுப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து நினச்சி பார்க்குறாரு, சந்தோஷப்படுறாரு. Thank you.